ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மக்காச்சோளத்தை வச்சு ஸ்வீட் கார்ன்னு சொல்கிற மக்காச்சோளத்தை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பளவுக்கு நான் வந்து உதுத்து எடுத்து இது போல் வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், இது போல் வெட்டி எடுத்து அந்த கருதுலேருந்து வெட்டி எடுத்து இது போல் உதுத்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் இது வாங்கி 2-3 நாள் ஆனதுனால கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்குங்க. ஆனால் பச்சையாக தான் இருக்குங்க. இது நம்ம சாதாரணமாக தோட்டத்தில் விளைவிக்கிற ஸ்வீட் கார்ன் தாங்க இது. நம்ம கடையில் வாங்குகிற ஸ்வீட் கார்ன் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் இருக்குங்க. இந்த மக்காச்சோளம் தான் நான் எடுத்துருக்குறேங்க. எதில் வேணால் செய்யலாங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. கொஞ்சம் கையில் தொட்டு பார்த்தோம்னா நம்ம புட்டு மாவு போல் குறகுறப்பாக இருக்குங்க. நான் வந்து கருதை உரித்து ஒரு 2 நாள் வந்து அப்படியே வச்சுட்டேங்க. வெயிலில் வைக்கலைங்க, வீட்டுக்குள்ளே ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே வச்சதுனால இந்த மாதிரி மாவு மாதிரி வந்திருக்குங்க. இல்லைன்னா வந்து சொத சொதன்னு இருக்குங்க அரைச்சா. அதுலேயும் செய்யலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இது போல் நான் வந்து அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இது கொஞ்சம் குறகுறப்பாக ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் நம்ம புட்டு மாவு பார்த்த போல் கொஞ்சம் இப்படி கையில் நசுக்கி பார்த்தோம்னா கொஞ்சம் குறகுறப்பாக தட்டுப்படுங்க அங்கங்கே. அந்த ஸ்டேஜுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நாம் இதை ஒரு பவுலில் சேர்த்திக்கலாங்க. எந்த கப்பில் சோளம் எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து எடுத்துருக்குறேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இது போல் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க இது கூட. பச்சை மிளகா ஒரு 2 மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் வச்சுக்கிற மிளகா காரம் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து நறுக்கி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. அதே போல் மல்லி இலைகளும் கூட கொஞ்சம் சேர்த்தி கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாங்க. நம்ம அதையும் நறுக்கி வச்சுக்கிறோங்க பொடுசாக, அதையும் சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாகவே வந்து இது போல் எல்லா இடத்துலையும் பெசரி விட்டுக்கலாங்க. நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் கலந்து வர மாதிரி நம்ம உப்பு எல்லாமே இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அந்த தண்ணி வந்து வெங்காயத்தில் இருக்கிறது, கொத்தமல்லி எல்லாம் எல்லாத்துல இருக்கிற ஈரம் வந்து போக நம்ம அதுக்கப்புறமா லைட்டாக தொளிச்சு பிசைஞ்சுக்கலாங்க.
இது போல் நல்லா பெசரி விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு சோளத்தில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாதுங்க. அதை பொறுத்து தான் நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணியே இல்லாமல் கூட அப்படியே செய்யலாங்க. இதை பாருங்கள், இப்போ நல்லா நான் பிசைஞ்சு விட்டேங்க. இப்போ இது கூட லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. ஒரு 2 கையளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்குறேங்க நான். இப்போ நம்ம தண்ணி வந்து கம்மியாக தான் பிடிக்குங்க இதில். அதனால் நம்ம பார்த்து தான் சேர்த்துக்கணுங்க தண்ணியை. இது போல் நல்லா வடை மாவு பதத்துக்கு இதை வந்து கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. திருப்பி இன்னொரு கை வந்து 3 கை அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க நான். பாருங்கள், நம்ம இது போல் இந்த பதத்துக்கு வந்து வடை மாவு பதத்துக்கு நம்ம பாருங்கள் இப்படி பிடிச்சோம்னா நல்லா இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு வடை மாவு எப்படி இருக்குமோ அதே பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க நம்ம. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கிறேங்க. இது காயட்டுங்க எண்ணெய் நம்மளுக்கு. இப்போது நம்ம அந்த பிசைஞ்சு வச்சுக்கிற மாவு எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம உருட்டி ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. இது போல் பாருங்கள், இது மாதிரி நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வடை எப்படி தட்டி போட போகிறோமோ அதே போல் தான் இதை வடை தாங்க செய்ய போகிறோம். நம்ம நல்லா நம்ம நார்மல் வடை விட நல்லா டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போல் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க நம்ம. இப்போ எண்ணெய் நல்லா நம்மளுக்கு நல்லா புகை போகிற அளவுக்கு காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த உருண்டை எடுத்து நம்ம பாருங்கள் உருட்டி வச்சுக்கிற உருண்டையை நம்ம வடை போலையே உள்ளங்கையில் வச்சு நல்லா அந்த மாதிரி தட்டி இது போல் வடை எப்படி நம்ம போடுவோமோ அது போலயே தட்டி நம்ம பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாங்க, சிறுசாக வேணாலும் சிறுசாக போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் இந்த திக்னஸில் வடை எப்படி போடுவோமோ அது போலயே தாங்க நான் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்தளவுக்கு தட்டி சேர்த்துக்கலாங்க.
நல்லா எண்ணெய் காஞ்ச முன்னாடி சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டி சேர்த்துக்கலாங்க. இது போல் ஈஸியாக நம்மளுக்கு கையிலெல்லாம் எதுவுமே ஒட்டாதுங்க. ஈஸியாக நம்ம தட்டிக்கலாங்க. இது போல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம அந்த சோளம் மட்டும் உடச்சி எடுத்து வச்சுருந்தோம்னா 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க குழந்தைகளுக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் வந்து வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாங்க இது போல். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல் முதல்ல போட்டதை நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிதமான தீயிலே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு பொன்னிறமாக வெந்ததும் நம்ம வடைகளை எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எண்ணெயும் அதிகமாக இழுக்காமல் நல்லா மொறு மொறுன்னு நல்லா உள்ளே சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு நம்ம வடை எப்படி இருக்கோ அது போலயே தாங்க வரும். நம்மளுக்கு இந்த போட்டிருக்கிற வெங்காயமெல்லாம் பொன்னிறமாக கலர் மாறிச்சுன்னா வடையில் எப்படி வருமோ அது போல் பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. இது போல் திருப்பி இன்னொரு பேட்ச் வந்து நான் போட்டுக்கிறேங்க. இது போல் எல்லாத்தையும் போட்டுட்டு நான் காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுவையாக சுட சுட மக்காசோள வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா உள்ளே சாப்பிட்டா நம்ம வடை செஞ்சால் எப்படி இருக்குமோ அது போலயே இருக்குங்க. பாருங்கள், சவுண்டு மொறு மொறுன்னு நல்லா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் உள்ள மேலே நல்லா மொறு மொறுன்னு சுட சுட வந்து செஞ்சு இது போல் குழந்தைகளுக்கு கொடுத்தா நம்ம நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.